பிளவுஸே தைக்காட்டி கூட வேற பிளவுஸை போட்டு மேட்ச் பண்ணிட்டு புது சாரி கட்டி அதுக்கு மேட்சுக்கு மேட்சா எடுத்துட்டு கடகடன்னு எங்க ரெடியாகி கிளம்பி போனேன்னு பாத்தீங்கன்னா எங்க குலதெய்வ கோயில்ல கடா விருந்து. வருஷம் வருஷம் தை மாசம் வந்து நடக்கும். முந்தி பாருங்க சூப்பரா இருக்குல்ல, இதுக்காக தான் எடுத்தேன் இந்த சாரியை. ஆனா வேற பிளவுஸே தைக்கல, வேற சாரி மேட்ச் ஆச்சு எடுத்து கட்டிட்டேன். இப்ப பிளவுஸ் தைக்கிறதா பெரிய பிரச்சனையாகுது. நானூறு ஐநூறு ரூபாய் வாங்குறாங்க பிளவுஸுக்கு. போய் நம்ம வந்து பிரியாணியை ரீல்ஸ் எடுத்து போடுவோம்னு சொல்லிட்டு பார்த்தா பிரியாணி எல்லாம் ரெடி ஆகி தம் போடவே ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது சோதனையா போச்சு. சரி தம் போடுறதை தான் எடுத்தோம், அப்படியே பிரியாணியை ஒரு கிண்டு கிண்டுறதை எடுத்துருவோம்னு பார்த்தா வருஷம் வருஷம் ஒரு ரெண்டு மூணு வருஷமே இந்த அக்காங்க தான் வந்து சமைச்சு கொடுக்குறாங்க. செம சூப்பரா சமைச்சு கொடுக்குறாங்க. எவ்வளவு பெரிய அண்டால பிரியாணி பாத்தீங்களா? இது மட்டும் இல்லாம சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, பச்சடி, மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் குடல் குழம்பு அதெல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆனா நம்மளுக்கு தேவை பிரியாணி தான். ஸோ பிரியாணி தான் மெயினா சாப்பிட போறோம். ரெண்டு அண்டால வந்து அன்னக்கொடையில எடுத்து பரிமாற போறாங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஆளா வாங்குறோம், ஷார்ட்ஸை போடுறோம், வியூஸை அள்ளுறோம். இதுதான் இன்னைக்கு என்னோட கான்செப்ட். சரி வீட்டுலதான் இருந்து வீடியோ எடுக்கல, கோயிலுக்கு வந்த இதையாவது ரீல்ஸா போட்டுருவோம். போன வருஷம் கூட நான் ரீல்ஸ் போட்டிருந்தேன். ஸோ இந்த வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா என் பையனோட வந்து உட்காந்துட்டேன் சாப்பாடு கொடுக்க. தயிர் பச்சடி வச்சுட்டேன், மட்டன் கிரேவி, சிக்கன் சாப்பிட மாட்டேன், மட்டன் கிரேவி, மட்டன் பிரியாணி தான் இது. நல்லா வந்து சூப்பராகவே சாஃப்டா வந்து வெந்திருக்கு. எங்க வீட்டுக்காரர் வீடியோ நல்லா கவர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா என்னைய கவர் பண்ணிட்டு இருக்காரு. கடைசியில வீடியோ.